அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். ஒரு பாஜகவினுடைய தொண்டனாய் மாத்திரம் பேச விரும்பாமல் தமிழகத்தினுடைய சாமானிய மனிதனாய் பேச விரும்புகிறேன். குறிப்பாக தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்கள், திமுகவினுடைய அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், முதலமைச்சர், துணை முதலமைச்சரை இவர்களெல்லாம் பார்க்கும்பொழுது வெட்கப்படுகிறேன். தமிழகத்தினுடைய நிர்வாக சீர்கேடு, கையாலாகாத தனம், இரண்டு ஆண்டு காலம் இவர்கள் ஆட்சியில் இல்லாத பொழுது என்னெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தார்களோ அதையெல்லாம் மூன்றாண்டு காலத்துல தன்னுடைய குடும்பத்திற்காக ஊழல் என்ற பெயரில சுருட்டி கொண்டிருக்கிற ஒரு மகத்தான காரியத்தை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வு வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணன் Annamalai அவர்கள் இன்று காலையில செய்த ஒரு மனவேதனையான காரியம் எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையை மாத்திரமில்லாமல் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும், கையாலாகாத ஆட்சியை மக்களிடத்திலே வீடு வீடாக, திண்ணை திண்ணையாக, தெரு தெருவாக, சந்து சந்தகளா சந்து சந்துகளாக, காதுகளிலே செவிகளிலே திமுகவினுடைய ஊழல்களை, திமுகவினுடைய கையாலாத தனத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி என்னை போல பாஜக தொண்டர்கள், சமூகவாதிகளுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தையும் கொடுத்திருக்கிறது. இது கிறிஸ்துவ இந்துத்துவத்தில் மாத்திரமல்ல, கிறிஸ்துவத்தில் இஸ்லாத்திலையும் உடலை வருத்தி கொண்டு வேதனையோடு கூட ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இப்படி உடலை வருத்துவது எல்லா மதத்திலும் இருக்கிறது. நான் ஒரு கிறித்துவன். கிறித்துவத்தில் ஃபாஸ்டிங் போடுவோம், உபவாசம் இருப்போம், நாற்பது நாள் மூன்று வேளை சாப்பிடாமல் வேண்டுதல் செய்வோம். அந்த வேண்டுதலுடைய காரியத்தை எங்களுடைய கடவுள் நிறைவேற்றிருக்கிறார், நிறைவேற்றுவார். இதே போல இஸ்லாத்தில் இருக்கிறது. அந்த ஒரு பிரதிபலிப்பாகத்தான் இன்றைக்கு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் Annamalai அவர்கள் ஆறு சாட்டை அடிக்கு மேலாக தன்னுடைய உடம்பிலே அடித்துக்கொண்டு வருத்தத்தை கடவுள் இடத்திலே தெரிவித்திருக்கிறார். திமுகவினுடைய கையாலாகத்தனத்தை, அவர்களுக்கு திமுகவுடைய அமைச்சர்களுக்கு புத்தி வர வேண்டும், நல்லபடியாக நாட்டை நடத்த வேண்டும், அவர் கீழே இருக்க கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறைகள் துறையினர்கள் எல்லோரையும் அவர் சொல்லவில்லை, ஒரு சில காவல்துறையினருக்கு நல்ல புத்தியை கடவுள் கொடுக்க வேண்டும். தமிழகத்திலே, குறிப்பாக தமிழகத்திலே கஞ்சா விற்பனை, பாலியல் பலாத்காரம், திருடு, வழிபறி, கொள்ளை, கொலை, இப்படி எல்லா காரியத்தையும் கடவுள் இயேசு பெருமான் கேட்டு உடனடியாக வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்ற ஒரு மத நம்பிக்கையை இன்றைக்கு காலையிலே காண்பித்திருக்கிறார்.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த மிகவும் மதிக்கத்தக்க ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பாளிகள் அறிவாளிகள் எல்லாம் இருக்கின்ற படித்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கிறது. எங்கோ வடநாட்டிலே நடந்தால் இங்கிருந்து கொடிகட்டி மெழுகுவர்த்தி எடுத்து செல்கின்ற கோபாலபுரத்தினுடைய வாரிசு அக்கா kanimozhi அவர்கள் காணவில்லை, மாதர் சங்கங்கள் காணவில்லை, பெண்கள் அமைப்பு காணவில்லை என்பதை பார்க்கும்பொழுது மிகுந்த வேதனையாயிருக்கிறது. இது ஒருதலை பட்ச பட்சமான ஆட்சியாய் இருக்கிறதா, அல்லது என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியாளர்கள் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு பக்கம் ஊடகத்திலே மதிப்புக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை ஒரு வயதான மூதாட்டி பார்க்கிறார். அந்த மூதாட்டி முதலமைச்சரை ஏன் அடிக்கிறார், எதற்காக அடிக்கிறார், அவர் என்ன நினைத்து அடிக்கிறார் என்று சொல்லி தெரியவில்லை. தமிழகத்தினுடைய தலைநகரில குறிப்பாக எங்கோ ஒரு கடைமுனையிலேயோ புதுக்கோட்டையிலேயோ கன்னியாகுமரியிலேயோ ஏதோ நடந்தால் பரவாயில்லை, குறிப்பாக கோட்டூர்புரத்தில் கோபாலபுரத்துக்கும் கோட்டூர்புரத்துக்கும் வேளச்சேரிக்கும் அங்கிருக்கின்ற அமைச்சர் மாசு வீட்டுக்கும் சுத்தி சுத்தி ஹாஸ்பிட்டலே கொலை, பாலியல் வன்கொடுமை, பலாத்காரம், இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகள் வாய் திறக்கவில்லை. அண்ணன் ப ரஞ்சித் ரஞ்சித் அவர்கள் எங்கே சென்றார்? கமலஹாசன் எங்கே சென்றார்? திருமாவளவன் அண்ணன் மழுப்பிக் கொண்டு போய்விடுகிறார். சூர்யா, ஆக்டர் சூர்யா எங்க போனாங்க? அவங்க மனைவி ஜோதிகா எங்க போனாங்க? கூட்டணி கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு ஒருதலை பட்சமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வாக எங்களுடைய பாஜக மாநில தலைவர் அண்ணன் Annamalai அவர்கள் தன்னுடைய கடவுளிடத்திலே பிரார்த்தனை ஏறெடுத்திருக்கிறார். உண்மையாகவே அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த மனமார்ந்த வேதனைகளை நாங்கள் சமர்ப்பித்துக் கொள்கிறோம். உங்களுடைய பிரார்த்தனையை உங்கள் கடவுள் முருகபெருமான் நிறைவேற்றுவார். நான் வணங்குகின்ற எல்லாம் வல்ல இயேசு பெருமானும் நிறைவேற்றுவார். கண்டிப்பாக திராவிட முன்னேற்றத்தினுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி கடவுள் வைப்பார் என்று சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்பீம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.